எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி எட்டு தேதிகள் வரை தமிழ் வருடம் குரோதி வருடத்தைய ஆடி மாதத்தில் ஆறு துவங்கி பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த நாட்களுக்குண்டான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள், திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே நாம் காண்போம். ஆறு அல்லது ஏழு நிமிடத்திற்குள்ளாக ராசி பலன் மட்டும் வேண்டும் என்பவர் அதை பார்க்கலாம். அல்லது திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆன்மீக நாட்டத்தோடு பார்ப்பது என்பது சிறப்பு. அது முழுவதுமாக கேட்கும் போது அதற்கான விளக்கங்களும் முக்கிய நிகழ்வுகளை பற்றியும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளும் இருக்கும். எனது அன்பு மகர ராசி அன்பர்களே, இந்த வாரத்திலே சந்திரன் உங்களுடைய ராசியில் இருந்தே துவங்கக்கூடிய ஒரு அற்புதம். அதன் காரணமாக உங்களுக்கு உங்கள் தந்தையின் வழியாக சுகங்கள் ஏதேனும் வர வேண்டும் என்றால் அந்த அற்புதம் நிகழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சஷ்ட அஷ்டக யோகம் என்பது இந்த வாரத்திலே சூரியன் சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் மற்றும் சனி பகவான், இவை இரண்டும் சஷ்ட அஷ்டக யோகம். அப்படி என்றால் என்ன? ஒன்று கொடுப்பதை ஒன்று கெடுக்கும், ஒன்று கெடுப்பதை ஒன்று கொடுக்கவும் செய்யும். இப்படியான ஒரு யோக நிலை. சனி பகவான் மற்றும் புதன் பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தந்து சாதனைகளை அதிகமாக செய்வதற்கு முயற்சி எடுக்கும் போது சாதாரண வெற்றிக்கு பதிலாக ஒரு சாதனையாக மாறும். பாஸ் மார்க் என்பது முப்பத்தி ஐந்து ஒரு மாணவனுக்கு, அது போதும். பாஸா என்றால் பாஸ் என்று சொல்லிவிடுவான். நூறு எடுத்தவனும் பாஸ், வெற்றி என்றுதான் சொல்வான். ஆனால் இந்த இரண்டு வெற்றிக்கும் இடையே வித்தியாசம் இருக்கிறது. ஒன்று சாதனை வெற்றி, ஒன்று வெற்றி. ஆகையினால் வெற்றி என்பது நிச்சயம் வேண்டும். ஆனால் சாதனையாக்கக்கூடிய வெற்றியை தர முயற்சிகள் எடுக்கும் போது சரியான முறையில அது அற்புதத்தை நிறைக்கக்கூடிய அமைப்பை தரும். இந்த சஷ்ட அஷ்டக யோகத்திலே வசீகரிக்கக்கூடிய வலை விரிக்கும் ஆன்மபலம் தாய்மை சேரும் என்று ஏன் தந்திருக்கிறேன் என்றால், இந்த ஏழாம் இடத்திலே சஷ்டாஷ்டக யோகத்திலே இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் இந்த சுக்கிரன் இணைவு ஏதேனும் ஒன்றை செய்தாக வேண்டும் என்ற விடாப்பிடியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய மனப்பான்மை என்பது இருக்கும். நீங்கள் நினைத்ததுதான் சரி என்ற அந்த கருத்தை உங்களுடைய வாழ்க்கை துணையின் மீதோ அல்லது வீட்டில் இருப்பவர்களோடோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்திலோ திணிப்பீர்கள். இப்போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்து பொறுமையாக இருந்து அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை செவிமடுத்து கேட்கும் போது வெற்றி என்பது வரும். சற்று பொறுமை காத்து அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்களோ அந்த விஷயத்தை கேட்கும் போது உங்களுக்கு இந்த சஷ்ட அஷ்டக யோகத்தினுடைய அந்த அந்த நிலை மாறி நற்பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பை தரும். பெரும்பாலும் இந்த ஏழாம் இடத்திலே இந்த சூரியன் சுக்கிரன் இணைந்திருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியாக நேர்த்தியான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வருவதை உங்களுடைய ஒரு பதற்றம் அல்லது உங்களுடைய அவசரத்தினால் கெடுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லாமல் பொறுமையாக உங்களோடு உடன் இருப்பவர்கள், உங்கள் வாழ்க்கை துணை, வேலையிலே உடன் இருப்பவர்கள், உங்கள் இளையோர்களுடைய என்ன கருத்து என்பதை கேட்டு செயல்படும் போது வெற்றி வரும். இதற்கு மாறாக வசீகரிக்கக்கூடிய நிலை வரும். மற்றவர் ஒருவர் மிகப்பெரிய பேராசை காட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ பணம் கேட்டு வந்தால் அதை உதவியாக மீண்டும் திரும்பி வரும் என்று கொடுக்க வேண்டாம். உங்களிடம் இருந்தால் உதவியாக அதை செய்ய வேண்டுமே தவிர கடனாக கொடுத்து திரும்ப வாங்கலாம் என்று நினைத்தால் இந்த நேரத்திலே கஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் வாங்கிய பணத்தை திருப்பி தருவதற்கு முயலக்கூடிய ஒரு சூழ்நிலையிலேயே சில தடை தாமதங்களை தரும். அந்த சமயத்திலே உங்களிடம் இருக்கக்கூடிய கைப்பொருளை, உங்கள் செலவுக்கு இருக்கக்கூடிய கைப்பொருளை அடுத்தவர்களுக்கு கொடுத்து விடுவது நிச்சயமாக உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் பெரும்பாலும் மகர ராசி என்பவர்கள் இந்த வாரத்தில் அடுத்தவர்களுடைய குறையை, அவர்கள் குறை ஆயிரம் இருக்கும், அதை கண்டு அவர்களுடைய குறைகளின் காரணமாக அதை குறை சொல்லி உங்களுடைய சுய வாழ்க்கையிலே சிக்கலை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஆகையினால் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பது, நல்ல கருத்துக்களை ஏற்று சிந்தனையை சரியான முறையிலே செலுத்தி வெற்றிக்கான வழியை தேடுங்கள். அது மட்டுமல்ல, சந்திரனுடைய நிலையிலே சூரியன் சுக்கிரன் நினைவு, அதனால் உணர்ச்சி பூர்வமாக ஏதேனும் உதவிகளை தருகிறேன் என்று வாக்குறுதிகளை யாருக்கும் தந்துவிடக்கூடாது. இந்த வாரத்தில் மிகப்பெரிய அற்புதம் என்ன? பல வழிகளிலே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று பல தொழில் செய்யலாம். ஓய்வு நேரங்களிலே மேலும் ஒரு வருமானத்திற்கான வழிகளை ஏற்படுத்தலாம் என்று யோசிக்கும் போது அது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தோடு அதிக நேரத்தை செலவழிக்க சந்தோஷத்தை நிச்சயமாக பெறக்கூடிய வாரமாக இது இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மாணவர்களாக இருக்கிறார்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதல் சவால்களை சந்திக்கக்கூடிய தருணங்கள் ஏற்படும். எந்த அளவிற்கு முயற்சி, அந்த உழைப்பு என்பது இருக்கிறதோ அந்த அளவிற்கு மாணவர்கள் வெற்றிக்கான வாய்ப்பை பெறுவதற்கான கிரக நிலைகளாக இது அமைகின்றது. காதலை பொறுத்தவரை சற்று கவனத்தோடு இருக்கும்போது அது திருமணத்தில் சென்று முடியக்கூடியதாய் நிச்சயமாக அமையும். காதலர்களும் கூட, காதலிலே இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் கூட பொறுமை காத்து உங்களுடைய காதலர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற அந்த விஷயத்தை புரிந்து செயல்படுவது காதலிலே ஒரு நிலைத்தன்மையை ஏற்படுத்தும்.
தெய்வ வழிபாடு என்பது அம்மன் வழிபாடு ஏற்றத்தை தரும். ஏனென்றால் ஆடி மாதம் என்பது அம்மன் வழிபாடு, அதனோடு கூட செவ்வாய்க்கான வழிபாடு, சனி பகவானுக்கு அனுமன் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய உள்ளத்தில் உள்ள விஷயத்தை திட்டமாக மாற்றும் போது ரகசியமாக வைத்திருந்து திட்டம் நிறைவேறிய பின்பு சொல்லுவது என்பது வெற்றியை தரும். ரகசியத்தை காத்து செயலை முடித்து வெற்றி கண்டு அதன் பின்பு அந்த செயலினுடைய வெற்றியை பற்றி மற்றவரிடம் சொல்வது என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே பல நிலைகளில் வெற்றி தரும். வசீகரமான வலைகளுக்குள் சிக்காதீர். எனது அன்பு நேயர்களே, ஆடி ஆறு திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி இரண்டு இந்த நாள் மரண யோகமாக இருக்கிறது. ஆகையினாலே புதிய சுப விஷயங்களை அல்லது நிகழ்ச்சிகளை உங்கள் இல்லத்திலோ அல்லது புதிதாக ஒரு வாகனம் வாங்குவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நன்றாக இருக்கும். பிற்பகலுக்கு பின்பாக திருதியை திதி, திருவோண நட்சத்திரம், ஸ்ரவண விரதம், சோமஸ்ரவணம் என்பது திங்கட்கிழமையிலே திருவோண விரதம் என்பது அற்புதம். பிரச்சனைகள் பலவற்றிலிருந்து ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். இந்த நாள் இஷ்டி. ஆகையினால் ஏதேனும் தெய்வ காரியங்களுக்காக யாகம் போன்ற விஷயத்தை செய்வது சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் குறைந்தபட்சம் வீட்டிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். இது ஆஷாட பகுலம், அதாவது பௌர்ணமி முடிந்து அடுத்த நாளினுடைய துவக்கம். நெருப்பு மூட்டி ஹோமம் செய்வதற்கு சிறப்பு. அதனால் தான் சொன்னேன், ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். இது அற்புதத்தை ஏற்படுத்தும், வாழ்க்கையிலே ஒரு பிரகாசத்தை தரும். இந்த நாளிலே ஒரு சிறப்பான ஒரு விரதம் ஒன்று இருக்கிறது. அதற்கு பெயர் அசூன்ய சயன விரதம். தூக்கமின்மை காரணத்தினால் பிரச்சனையாக இருக்கிறது என்றால் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய, அதாவது விஷ்ணு பகவான் சயன கோலத்திலே இருப்பார் அல்லவா, அந்த கோலத்தை கண்டு தரிசித்து ஒரு விரதம் இருந்து ஒருவேளை உணவையாவது தவிர்த்து உணவா உணவை தவிர்த்து உபவாசம் இருந்தீர்கள் என்றால் அந்த பிரச்சனை தீரும் என்று இந்த நாளிலே அதற்கு சிறப்பு. அசூன்ய சயன விரதம். தூக்க குறைபாடு அந்த சிரமங்களிலிருந்து விடுபடுவது சிறப்பை ஏற்படுத்தும், நிம்மதி தரக்கூடிய அமைப்பு. பெரும்பாலும் ஜாதகத்திலே புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் இவற்றிலே ஏதேனும் ஒன்று சரியான நிலையிலே இல்லாமல், குறிப்பாக சந்திரன் சரியான நிலையிலே இல்லாமல் அல்லது தசாபுக்தி காலங்களிலே தூக்க குறைபாடு என்பது ஏற்படும். அப்படிப்பட்ட விஷயங்களை இது போன்ற விரதங்களில் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். இந்த நாள் தேய்பிறை கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியாக இருக்கிறது. பிரதமை திதியிலே கருங்கல் அல்லது மரம் போன்ற விஷயங்களிலே அழகு வேலைப்பாடுகள் செய்வது, பாய் முடைவது போன்ற விஷயங்களை செய்யலாம். கத்தி போன்ற விஷயங்களை கூர்த்திட்டுவது அல்லது செய்வது கூட இந்த நாளிலே ஏற்றது. அடுத்து ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை ஆடி ஏழு ஜூலை இருபத்தி மூன்று, இது ஆடி செவ்வாய் தனிய நாள், சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில இது அவிட்ட நட்சத்திரம். பூ முடிக்க, பெயர் வைக்க, கல்வி துவங்க, இந்த வெளிநாடு செல்வதற்கான ஏதேனும் ஏற்பாடுகள் செய்வதற்கு சிறப்பான நாளாக இருக்கிறது. இருந்தாலும் தேய்பிறையிலே கிருஷ்ணபட்சத்திலே இரண்டாம் நாளாக அமையக்கூடிய, அதாவது திதியை திதியாக இருக்கிறது. புதன்கிழமை ஆடி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி நாலு, இது ஒரு சுப நாள், சித்த யோகம். இந்த நாளிலே சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலமாக காரிய தடைகள் நீங்கும். இந்த நாள் அவமாகும். இந்த நாளுக்குண்டான ஒரு சிறப்பு என்னவென்றால் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் வெளியில் செல்லும் போது அதற்கேற்ற பாதுகாப்போடு கொடை அல்லது ரெயின்கோட் எடுத்து செல்வது சிறப்பாக இருக்கும். பூ முடிக்க, கருவுற, பெயர் சூட்ட, உணவு வழங்குவதற்கு, பூநூல் கல்யாணம், கல்வி துவங்குவதற்கு, புதிதாக ஏதேனும் படிப்பதற்கு, வாகனங்களை வாங்கி அதிலே முதன் முறையாக ஏறுவதற்கு இந்த நாளிலே சில சிறப்புகள் இருக்கிறது. ஆகையினால் அதை பின்பற்றலாம். தேய்பிறை திருதியை திதியாக இருக்கிறது. தேய்பிறை திதியை திருதியிலே இசை இசைத்து பாட்டு பாட கற்றுக்கொள்வது அல்லது பாடுவது என்பது ஒரு வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு. அடுத்தது வியாழக்கிழமை ஆடி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஐந்து காலை சற்றேறக்குறை ஒன்பது ஒன்பது மணிக்கு மேல் பஞ்சமி, சித்தயோகம் கூடிய நாள். பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாட்டிற்கு உகந்ததாக இருக்கும். ஆகையினாலே மாலை வேளையிலே வாராகி வழிபாடு என்பது வாக்கு பலிதம் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அது உங்களுடைய குழந்தைகளுக்காகட்டும், வாழ்க்கை துணைக்காகட்டும், ஏதேனும் ஒன்று சொன்னீர்கள் என்றால் அதை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை தரக்கூடியதாக இருக்கும். சதுர்த்தி திதி காலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏதேனும், அதாவது தொடர்ந்து செய்ய வேண்டாம், ஆனால் ஒரு முறை செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களை செய்யலாம். மருந்துண்பது போன்ற விஷயங்களை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஆறு ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளி. இது சித்தயோகம் கூடிய நாள். ஆனால் கரிநாள். கரிநாளிலே பெரும்பாலும் புதிய விஷயங்களை துவக்குவதில்லை. இது நம் தென் தமிழ்நாடு மரபிலே சித்தர்கள் அருளி இருக்கக்கூடிய சிறப்புகளிலே ஒன்று. கரிநாளிலே செய்யக்கூடிய துவங்கக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் வெற்றியை தருவதா இல்லை. இது தேய்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டியிலே முருகனை வேண்டும் போது பகை ஒழியும், பகைவர்களுக்குள்ளு கூட இணக்கம் என்பது ஏற்படும். இது பிருகு ரேவதி என்று சொல்லக்கூடிய, அதாவது பிருகு பிந்து என்று சொல்வது என்னவென்றால், இந்த ரேவதி நட்சத்திரம் ராகு இரண்டிற்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு புள்ளி. அந்த நாள் இந்த பிருகு பிந்துவாக அமைகிறது. அடுத்து சனிக்கிழமை ஆடி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஏழு, இது வாஸ்து நாளாக அமைகிறது. வீடு கட்ட வேண்டும் என்று முயற்சி, அல்லது வீடு கட்ட இடம் இருக்கிறது ஆனால் பல முயற்சியும் வெற்றி அடையவில்லை என்றால், கையில் பணம் இல்லை என்றாலும் கூட அந்த வீடு கட்ட வேண்டும் என்ற அந்த முயற்சி என்பது எப்படி செய்யலாம்? இந்த வாஸ்து நாளிலே காலை வேளையிலே இந்த நாளிலே சனிக்கிழமை ஆடி பதினொன்று சனிக்கிழமை காலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி முதல் எட்டு இருபத்தி இரண்டு மணிக்குள்ளாக நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நிலத்திலே, அந்த இடத்திலே வீடு கட்ட வேண்டும் என்று எங்கு நினைக்கிறீர்களோ அங்கு ஈசான்ய மூலையில ஒரு ஒன்பது செங்கற்களை வைத்து உங்களுக்கு தெரிந்த வகைகளிலே இந்த வாஸ்து புருஷனை அழைத்து வேண்டுதல் என்று இதற்கு பெயர். அதை வேண்டும் போது ஒரு பூஜையை செய்யும் போது இனிப்பு பலகாரங்களை எல்லாம் வைத்து வேண்டும் போது அக்கம் பக்கத்தில் சிலரை அல்லது உங்களுடைய உற்றார் உறவினர்களை அழைத்து வேண்டும் போது வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த சனிக்கிழமை இந்த நாளிலே சாமி கும்பிடுவதற்கு, திருமண வேலைகளை துவங்குவதற்கு, இடமாற்றம், உழவு, புதிய நகை அணிதல் அல்லது ஏதேனும் புதிதாக ஒரு சண்டைக்கோ ஒரு வழக்குக்கோ செல்ல வேண்டும் என்றாலும் கூட அதற்கேற்ற நாளாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆடி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி எட்டு இன்று தேய்பிறை அஷ்டமி. இது காலாஷ்டமி, நீலகண்ட அஷ்டமி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அற்புதம். இந்த அஷ்டமி என்று கால பைரவர் அல்லது பைரவர் வழிபாடு, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு என்பது மரண பயத்தை நீக்கி சனிதோஷங்கள் இருந்தால் அதை விலக்கி, எப்படிப்பட்ட சனிதோஷம் கடுமையான தோஷமாக இருக்கிறது, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, பாதசனி, ஜென்மச்சனி, கண்டக சனி என்று எப்படிப்பட்ட சனியினுடைய பிரச்சனையில் இருந்தாலும் இந்த நாளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களில் உள்ள பைரவ சன்னிதானங்களுக்கு சென்று உரிய முறையிலே பூஜை செய்வது திருமண தடைகளையும் விலக்கும், மரண பயத்தை நீக்கும், பிள்ளைகளுக்கு தேவையான வரங்களை தரும், கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை தவிர்க்க இந்த நாள் உதவும், இந்த வழிபாடு உதவும். அது மட்டுமல்ல, சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு செல்வ செழிப்பையும் மரண பயத்திலிருந்து நீக்கி சுபிட்சத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.